இந்தியாவும் இங்கிலாந்துக்கு இடையில் நாளை நடக்க இருக்கும் ஐந்தாவது டெஸ்ட் மேட்ச்ல வந்து இந்தியா எந்த அளவுக்கு சாதிக்க போகிறது, எந்த அளவுக்கு இந்த மேட்சை கொண்டு செல்ல போகிறது, இந்தியாவின் நிறை குறைகள் எல்லாம் நமக்கு நாலாவது டெஸ்ட்லேயே தெரிஞ்சிருக்கிறது. நாலாவது டெஸ்ட்லேயே புரிஞ்சிருக்கும் இந்தியா நிறை குறைகள் எப்படி இருக்கிறது என்று. என்னை பொறுத்த வரைக்கும், இந்த இந்தியா டீமை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் சொல்ல தோன்றுகிறது. அதை பற்றி தான் நமக்கு இந்த வீடியோல பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
அனைவருக்கும் வணக்கம். இந்தியா டீமை பொறுத்த வரைக்கும் பேட்டிங் வந்து வலுவான நிலையில் இருக்கிறது. பேட்டிங் எப்போதும் சொதப்பி விடாது. ஆனா பேட்டிங் நிச்சயமாக ஒரு வலுவான கட்டத்தை தொட்டிருக்கிறது. பேட்டிங்கை நமக்கு குறை சொல்ல வேண்டிய அளவிற்கு இல்லை. அதாவது ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல ரெண்டு பேரும் நன்றாகத்தான் விளையாடினார்கள். ஜெய்ஸ்வாலும் சுதர்சனுக்கும் மீண்டும் நம்ம இந்தியா டீம்ல நல்ல ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டும். ஏன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல வந்து ரெண்டு பேரும் நன்றாகத்தான் விளையாடினாங்க. செகண்ட் இன்னிங்ஸ்ல வந்து ரெண்டு பேரும் டக்கில் ஆனாங்க. டக்கில் ஆகும்போது எப்போதுமே ஒரு வீரரை நமக்கு இது பண்ண முடியாது. சுதர்சனுக்கு வாய்ப்பு கொடுப்பது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுது. பேட்டிங்கை நமக்கு பார்க்க வேண்டிய சூழல் இல்லை. பவுலிங்கில் நிறைய சேஞ்சுகளை வந்து இந்திய டீமுக்கு பண்ண வேண்டிய சூழல் கட்டாயத்தில் உள்ளது. காரணம், பவுலிங்கில் வந்து நமக்கு எவ்வளோ நம்பிக்கையோடு இருந்தோம், அந்த நம்பிக்கையை தொலைச்ச மாதிரி உள்ள பவுலிங்கு நமக்கு பும்ரா கூட இந்த அளவுக்கு நம்ம எதிர்பார்க்கல. அவருடைய பவுலிங் வந்து இவ்வளோ மோசமாக இருக்கும். ஆனால் பும்ரா பவுலிங் கூட ரொம்ப கேள்விக்குறியான ஒரு நிலவரத்தில் இருந்தனால தான் இந்தியாவோட பவுலிங்கு செம அடிபட்டது. ஏன்னா பும்ராவோட பவுலிங்காவது கொஞ்சமாவது நமக்கு ஒரு நம்பிக்கையும் உற்சாகத்தை கொடுக்கும். அந்த பவுலிங் கூட அங்கே இல்லை. இந்தியாவின் பவுலிங்கே நமக்கு ரொம்ப வித்தியாசமாக சில விஷயங்களாக மாற்ற வேண்டிய சூழல்ல கட்டாயத்தில் உள்ளோம். இந்தியா பவுலிங் வந்து மிக நன்மையாக இருக்க வேண்டும். அடுத்த ஐந்தாவது டெஸ்ட் மேட்ச்ல இந்தியா பவுலிங் மட்டும் நல்ல சூப்பரான ஒரு பவுலிங்கை கொடுத்தான்னா நிச்சயமாக ஐந்தாவது டெஸ்ட் மேட்சை நம்ம ஜெயிக்கணும். ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நிச்சயமாக நமக்கு ஜெயித்தே ஆக வேண்டும். டிராவாக்கி விட்டாலும் இந்த கப்பு வந்து இங்கிலாந்துக்கு தான் செல்லும். அதனால இந்த மேட்சை நீங்க நிச்சயமாக ஜெயிச்சே ஆக வேண்டும். ஜெயிச்சா மட்டும்தான் இந்த மேட்ச் வந்து லெவல்ல முடியும். அப்படி லெவல்ல முடிஞ்சா நமக்கு யாருக்கும் கப்பு இல்லைன்னு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உருவாகும். அதைத்தான் நம்ம இங்கிலாந்துல பண்ணா அதே நமக்கு பெரிய ஒரு சாதனையாக இருக்கும். பவுலிங் சேஞ்ச் நீங்க எப்படி பண்ணணும்னா, பும்ரா காயம் காரணமாக விளையாடுவாரா இல்லையான்னு தெரியல. ஆனா நிச்சயம் விளையாடுவது நல்லது. அவர் மட்டும் விளையாடுவது உறுதிதான். ஆனா அர்ஷ்தீப் சிங்கே உள்ள கொண்டு வரணும், குல்தீப் யாதவை உள்ள கொண்டு வரணும். இவங்க ரெண்டு பேரை நிச்சயமாக பவுலிங்கில் கூட சேர்த்தா நிச்சயமாக கூடுதல் ஒரு பலம் கிடைக்கும். ஆனா வாஷிங்டன் சடேஜாவை நமக்கு வெளியவே எடுக்க முடியாதுங்க. அவருடைய பர்ஃபார்மன்ஸ், ரெண்டு பேருடைய பார்ட்னர்ஷிப்பும் வாஷிங்டன் வந்து சூப்பராக விளையாடிருக்கிறாரு. சடேஜாவும் நல்ல ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறாரு. நட்சத்திர வீரர்களாக இருக்கிறாங்க. இந்த பவுலிங் சேஞ்சை வந்து நமக்கு கொஞ்சமாவது மாற்றினா இந்தியாவுக்கு வலுவான ஒரு அணியாக மாறுவதற்கான வாய்ப்புகள்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின்.